அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பில் சார்பில் வருகின்ற இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் அடையாறு இளைஞர் விடுதியில் பத்திரிகை ஆசிரியர்கள், பத்திரிகையாளர் சங்கங்களின் கருத்து கேட்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பத்திரிகை ஆசிரியர்கள், சங்க நிர்வாகிகள், பத்திரிகையாளர் சங்க நிர்வாகிகள், பத்திரிகை ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஆலோசனை கூட்டத்தை சிறப்பிக்க வேண்டுமென தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பேரமைப்பு சார்பில் உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறது. நன்றி, வணக்கம்.